அந்த காலத்தில் சாஸ்திரப்படி எல்லாமே செஞ்சாங்க, எல்லாமே நடந்தது. அவங்க ஜாதகமும் நல்லா அமைஞ்சுது. ஆனால் இப்போ வந்து எந்த பழைய காலத்து சாஸ்திரங்களை நம்மளாம் கடைபிடிக்கிறதில்ல. இப்போது ஒரு சின்ன விஷயந்தான். இப்போ காக்கைக்கு நம்ம வந்து பரிகாரம்ங்கிறது பேரில் அமாவாசையோ பௌர்ணமி இதெல்லாம் வைக்கிறோம். மாடுக்கும் அந்த மாதிரி நம்ம அவுத்திக்கீரை அதெல்லாம் கொடுத்துட்றோம், சாப்பாடு போடுவோம், தண்ணி வைப்போம். நாய்க்கு கூட போட்டுருவோம். ஆனால் எறும்புக்கு நம்ம வந்து எதுவுமே புத்து தேடி போய் நம்ம போடுறதில்ல. அதுவாக அந்த மழை காலத்துக்குள்ளது கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சு சாப்பிடும். அதுக்கு எறும்புக்கு நம்ம வாசலில் நம்மளே அதுவே வந்து அரிசிக்குள்ளே வருது, அதெல்லாம் வேறு. ஆனால் நம்மளே போடுறதுனா அரிசி, வெறும் அரிசி மாவில், கல் மாவெல்லாம் சேர்க்காம அரிசி மாவில் இந்த கோலம் போடுறதுனால அந்த கோலத்துக்குள்ளே நிறைய எறும்பு வரும். அந்த எறும்பு வந்து இந்த அரிசி மாவெல்லாம் எடுத்துகிட்டு போய் சேமித்து வச்சு சாப்பிடும். ஆனால் அது என்ன வாழ்த்துமா, இந்த தலைமுறை வந்து 100 ஆண்டு நல்லா வாழணும். அது கொஞ்சோண்டு கோலமாவு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவ்வளோ பெரிய வாழ்த்து சொல்லுமாம். அது வந்து 100 தலைமுறைக்கு வந்து நம்மளுடைய குழந்தைகளை, அடுத்தது குழந்தைங்க 100 தலைமுறையை வந்து காக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் இருக்குது. அதனால் இது வந்து செய்கிறது ஈஸி தான். ரேஷன் கடை அரிசியை வந்து கோலமாவுக்குன்னு போய் அரைச்சிட்டு வந்து போடலாம். நான் டெய்லி போட்டுட்டு பார்த்தோம்னா டெய்லி அங்கே வந்து எறும்பு வந்து நிற்கும். அதனால் நம்ம அது நம்மளாக போடுறது, அதுவாக வந்து அரிசியிலையோ சர்க்கரையோ வர்றது அதெல்லாம் கணக்கு கிடையாது. நாமளாக அரிசி மாவை போட்டு அதை சுற்றி அதை எடுத்துகிட்டு போய் சாப்பிடும்போது அது நம்மளை வாழ்த்துமாம். அது வந்து சாஸ்திரம் அப்படி சொல்லியிருக்கு. செஞ்சு பாருங்களேன், எவ்வளோ தடையெல்லாம் இருந்தால் கூட நீங்கும். 100 தலைமுறை நல்லா இருந்தால் நல்லது தானே. அதனால் இந்த அரிசி மாவு வந்து ரொம்பவும் கஷ்டமான செயல் கிடையாது. ஈஸியாக எல்லாராலையும் இந்த ரேஷன் அரிசிலேயே செய்ய.